Hi everyone, welcome to my channel மலரின் பயணம். இன்றைக்கி மலரின் பயணத்தில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இப்போ கடைக்கு போய் புதுசாக நகை எடுக்க போகிறோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லைங்க. டிசைன் பார்க்கலாம், நம்ம வந்து சேதாரத்தில் கொஞ்சம் அடித்து பேசி வாங்கலாம், இதெல்லாமே நமக்கு ஒரு பக்கம் இருக்குது. இல்லை என்கிட்ட ஒரு செயின் இருக்குது, அந்துருச்சு, அதை பழசில் போட்டு எடுக்கணும், இல்லை இது ஒரு பழைய நகையாக இருக்குது, இந்த டிசைன் பிடிக்கல, இதை போட்டு பழசை போட்டு நீங்கள் புதுசு எடுக்கிறீங்க அப்படின்னா நம்ம பழைய நகைக்கு ஒவ்வொரு கடையிலையும் ஒவ்வொரு ரேட்டு சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு ரெண்டு மூணு கடை ஏறி பார்த்தீங்கனாலே தெரியும், ஒவ்வொரு கடைகள்லையும் ஒரு ஒரு ரேட்டு சொல்லுவாங்க. அப்போ எந்த கடையில் பெஸ்ட்டோ அந்த கடையில் நம்ம மாற்றுற மாதிரி ஆகும். அப்படி இல்லாமல் உங்களுக்கே எ இந்த நகையை வந்து இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டுக்கு எவ்வளோ போகும் அப்படிங்கிறத ஒரு தெளிவு இருந்துச்சு அப்படின்னா நம்ம கடைக்கு போய் அவங்க வந்து இதான் ரேட்டு அப்படின்னு சொல்கிறப்ப இது கரெக்டாக இல்லையான்னு நம்மளால் ஈஸியாக செக் பண்ணிக்க முடியுங்க. அதே மாதிரி வீடியோவை கடைசி வரையும் பார்த்துட்டு வாங்கங்க. nine one six exchange பண்ணும் போதில் எப்படி அவங்க பழசு எடுக்கிறாங்க, அதே வந்து ஒரு KDM நகை, அதாவது non nine one six nine one six இல்லாத நகைகள் இருக்குது, அந்த காலத்தில் செஞ்ச நகை அந்த மாதிரி இருந்தால் கொஞ்சம் தள்ளிட்டு தான் எடுப்பாங்க. அந்த மாதிரி செய்கிறப்ப நம்ம எங்கே ஏமாறுறோம், கடைக்காரங்க எங்கே அதை ப்ராஃபிட்டாக மாற்றுறாங்க அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாங்க. இது நான் ரீசண்டாக நான் வந்து ஒரு வளையல் வந்து கொடுத்துட்டு வேறு புதுசு வாங்கினேன் நான். ஸோ அப்போ வந்து எனக்கு நிறையா சந்தேகங்கள் இருந்தது. அதை ஆராய்ச்சி பண்ணப்போ தான் எனக்கு இந்த சொல்யூஷன் கிடச்சதுங்க. ஸோ இதை நம்ம மலரின் பயணம் வியூவர்ஸ்க்கும் கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சி தான் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள். நீங்கள் எப்படி இந்த Old gold விற்கிறப்ப இந்த மாதிரி ஏமாற்றம் அடைஞ்சிருக்கீங்களா, இல்லை கரெக்டான முறையில் விற்றுருக்கீங்களா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணுங்கள். ஸோ டாபிக் என்ன அப்படின்னா, how to sell old gold அல்லது how to find our old gold rate. இன்றைக்கி போய் நீங்கள் ஒரு நகை விலைக்கு போட போகிறீங்க அப்படின்னா அதுக்கு ரேட் என்ன அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கணும். How to bargain to get the correct market rate. Correct market rate வாங்குறதுக்கு நம்ம எப்படி அவங்கக்கிட்ட பார்கெயின் பண்ணணும் அப்படிங்கிறது தான். அதாவது நகைக்கடையில் தங்கத்தின் விலையை கணக்கிடுவது எப்படி. ஸோ இதில் வந்து மெயினாக நான் ரெண்டு கால்குலேஷன் காமிக்கிறேங்க. ஒன்று வந்து nine one six நகையாக இருக்குது, நீங்கள் விற்க போகிற நகை, நீங்கள் பழசில் போடுற நகை வந்து nine one சிக்ஸாக இருக்குது அப்படின்னா எந்த மாதிரி கால்குலேஷன் போட்டு நமக்கு என்ன ரேட்டு கொடுப்பாங்க. இல்லை அதுவே ஒரு KDM நகையாக இருக்குது, அந்த மாதிரி இருக்குன்னா என்ன செய்வாங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் நம்ம. ஸோ நீங்கள் இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நான் ஒரு வளையலை வந்து உருக்குற வீடியோ அதெல்லாம் போட்டிருந்தேன். ஸோ அந்த பேங்கிள் வந்து நான் அதோடைய டோட்டல் வெயிட் எவ்வளோ இருந்ததுன்னா twelve point four one zero gram. அது ஒரு nine one six நகை தாங்க. சரவணா எலைட்டில் வாங்கினது, ஒரு சிக்ஸ் இயர்ஸ்க்கு முன்னாடி வாங்கினது. அது ஒரு பேங்கிள் வந்து சிக்ஸ் கிராம் தான் இருந்தது. ஸோ ரெண்டு பேங்கிள் சேர்ந்து டுவெல் கிராம்ஸ் இருந்தது. Twelve gram four ten grams இருந்தது. ஸோ அது ரொம்ப நெளிஞ்சு நெளிஞ்சு போகுதுன்னு தான் நாங்கள் பழசில் போட்டோம்.
அப்போ வந்து அதை என்ன செஞ்சாங்க அப்படின்னா உருக்கிட்டாங்க. ஏன்னா அதில் உள்ள அழுக்கு இதெல்லாம் பார்க்கணுன்னா உருக்கிடுறாங்க. உருக்கிட்டு கொண்டாந்து ஒரு பிட்டு மாதிரி கொடுத்தாங்க. அதை நான் நிறுத்து பார்க்குறப்ப twelve point three six zero grams இருந்தது. ஸோ நமக்கு மொத்தமாக வளையலோட வெயிட்லேருந்து எனக்கு எவ்வளோ இதாயிருந்துச்சுன்னா ஒரு point five zero zero five milligram தான் வந்து எனக்கு கிட்டத்தட்ட குறைஞ்சிருந்தது. அப்போ அன்னைக்கு இன்றைக்கி இப்போ eighteen September two thousand twenty four இன்றைக்கி மார்க்கெட் ரேட் எவ்வளோனா சிக்ஸ் தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டி. அப்போ அவங்க அந்த twelve point three six zero அந்த அழுக்கெல்லாம் போக மிச்சம் இருந்திருக்கு பார்த்தீங்களா, இதுக்கு வந்து அவங்க வந்து அந்த ஆறாயிரத்தி எட்நூற்றம்பதால் மல்டிப்ளை பண்ணி எண்பத்தி நாலாயிரத்தி அறநூற்றி அறுபத்தாறுன்னு சொல்லிடுறாங்க. ஸோ நமக்கு லாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அந்த அழுக்கு போச்சுன்னு சொன்னேன் பார்த்தீங்கன்னா, அந்த தான் ஒரு முந்நூற்றி ஐம்பது ரூபா கிட்ட வருதுன்னு வச்சுக்கோங்க உங்களுக்கு. இது போக என்ன லாஸ் ஆகிருக்கும்னா, நம்ம அந்த நகை வாங்குறப்போ ஒரு மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி கட்டியிருப்போம். அந்த நகைக்கு வந்து அந்நேரம் எயிட் பர்சன்ட் இது போட்டாங்க, சேதாரம் போட்டாங்க. So eight plus three eleven percentage வந்து எனக்கு டோட்டலி வேஸ்ட்டு தான். ஆனால் அந்த நகையை எடுக்கிற முகத்தில் மார்க்கெட் ரேட் பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி ஐநூற்றி சில்லற தான் இருந்தது. பட் இன்றைக்கி ஆறாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது, நமக்கு ஓரளவுக்கு அப்படியே டபுளான மாதிரி தான் ரேட்டு. அப்போ நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, அன்னைக்கு வாங்கினதோட இன்றைக்கி அப்படியே ரேட்டு நிறையா தானே கிடைக்கிது அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் அப்படி நம்ம பார்க்கவே கூடாதுங்க. அன்னைக்கு நான் பன்னெண்டு கிராம் பழசில் போட்டேன்னா எனக்கு இன்றைக்கி அதே பன்னெண்டு கிராமை எடுக்க முடியுமா இந்த ரேட்டுக்கு அப்படின்னு தான் பார்க்கணும் நம்ம. இப்போ வந்து நைன் ஒன் சிக்ஸ் நகை அப்படிங்கிறனால எந்த ஒரு சேஞ்சும் இல்லைங்க. இது பொதுவாக நிறையா மோஸ்ட் ஆஃப் the நகை கடையில் இப்படி தான் நடக்குது உங்களுக்கு. இல்லை என்னோடய நகை வந்து KDM நகை, அதாவது அந்த காலத்தில் ஆசாரிட்ட செஞ்சு வாங்கியிருப்பாங்க அந்த மாதிரி நகை, not a nine one six twenty two கேன்லாம் அதில் சீல் வச்சுருக்காதுங்க. நான் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சது, ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சது அப்படின்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ அதில் ஏதோ ஒன்று பழசில் பிஞ்சிருச்சுன்னு போட வர்றாங்க அப்படின்னா அப்போ மொதல் என்ன சொல்லுவாங்க, இது ஒரு நைன் ஒன் சிக்ஸ் நகை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க. ஸோ இதுக்கும் என்ன செய்கிறாங்க, கொண்டு போய் இதையும் உருக்குறாங்க உருக்குறாங்க ஆஃப்டர் மெல்ட்டிங் அழுக்கெல்லாம் போக உருக்கிடுறாங்க. உருக்குனக்கப்புறம் இது வந்து பியூரிட்டி செக் பண்ணுவாங்க. ஒரு ஒரு சில கடைகளில் உரசி பார்ப்பாங்க. பட் இப்போ மோஸ்ட் ஆஃப் the கடைகள், பெரிய கடைகள் எல்லாத்துலேயுமே அந்த கேரட் மீட்டருங்கிற மிஷின் இருக்குது உங்களுக்கு. ஸோ அதில் பியூரிட்டி செக் பண்ணுறாங்க. இப்போ நம்ம வாங்குகிற நகை வந்து KDM இல்லை, நான் நைன் ஒன் சிக்ஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா, இப்போ நான் இதுக்கும் அதே எடுத்துக்கிறேன். இந்த பன்னெண்டு பாயிண்ட் முந்நூற்றி அறுபது வெயிட் இருக்குது, அந்த நகையோட வெயிட் வந்து இதுதான். ஸோ இதை கேரட் மீட்டரில் வந்து செக் பண்ணக்கப்புறம் eighty three point five percentage தான் அதில் தங்கம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. பியூரிட்டிங்கிறது வந்து நூற்றுக்கு எண்பத்தி மூணு பாயிண்ட் அஞ்சு வந்து தங்கம் இருக்குது. ஸோ மீதி வந்து ஒரு பதினாறு பாயிண்ட் அஞ்சு வந்து வேறு ஏதோ கலந்துருக்கு அப்படின்னு சொல்கிறது. ஸோ நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க, what is nine one சிக்ஸ்னால் என்ன, டுவெண்ட்டி டூ கேரட்னா என்ன, பதினெட்டு கேரட்னா என்னங்கிற வீடியோ போட்டிருக்கேன். தயவு செஞ்சு இதை இந்த கால்குலேஷன் பார்க்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், மேலே பின் கமெண்ட்லேயும் கொடுக்குறேன். உங்களுக்கு ஒரு தெளிவான ஐடியா கிடைக்கும்.
ஸோ இப்போ கடையில் போய் நம்ம சொ இதை இதை கொடுத்ததும் அவங்க என்ன செய்வாங்கன்னா, உங்களோட பியூரிட்டி வந்து இவ்வளோ தான் மேடம் இருக்குதுன்னு சொல்லிட்டு நமக்கு இந்த வெயிட்டு இன்ட்டு அந்த பியூரிட்டி போடுவாங்க, eighty three point five by ஹண்ட்ரட்னு. அப்போ நீங்கள் பத்து கிராம் உள்ள நகை எடுத்துக்கலான்னு சொல்லி நமக்கு இந்த மாதிரி எழுதி கொடுப்பாங்க. இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டுக்கு ஒரு பத்து கிராம் உள்ள நகை எடுத்துக்கலாம், ten point three two one gram எடுக்கலான்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா டென் பாயிண்ட் த்ரீ டூ ஒன்னுக்கு அன்னைக்கு உள்ள டுவெண்ட்டி டூ கேரட்டு ரேட்டு போடுவாங்க. அவங்க போட்டு நமக்கு இந்த மாதிரி கொடுப்பாங்க. ஆனால் இது தப்பு, முற்றிலும் நம்மளை ஏமாற்றப்படுறோம் நம்ம இங்கே. ஏன் அப்படின்னா இது வந்து நூற்றுக்கு எண்பத்தி மூணு பாயிண்ட் டச் உள்ளது. அப்போ எண்பத்தி மூணு பர்சன்டேஜ் தங் பியூரிட்டி உள்ள தங்கம் எவ்வளோ இருக்குன்னா அதை நம்ம மாற்றிட்டோம். அப்போ இது இப்போ நம்ம கையில் இந்த பத்து கிராம்ங்கிறது வந்து ஒரு இருபத்தி நாலு கேரட் தங்கம். ஆனால் அதுக்கு நமக்கு ஒரு இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தோட ரேட்டை போட்டு நம்மகிட்ட கொடுத்துட்றாங்க. ஸோ இருபத்தி நாலு கேரட் ரேட்டோட விலை வந்து அன்றைக்கி ஏழாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு ரூபாய். இதை நம்ம மல்டிப்ளை பண்ணி போட்டால் கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழாயிரத்தி நூற்றி இருபத்தாறு ரூபா வருங்க. இந்த கால்குலேஷன் தான் கரெக்டான கால்குலேஷன். நமக்கு இங்கே மல்டிப்ளை பண்ணுறப்ப இருபத்தி ரெண்டு கேரட்டுக்கு தங்கத்தை மல்டிப்ளை பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ நம்ம வாங்க போகிற புது நகைக்கு அவங்க எப்படி செய்கூலி சேதாரம்லாம் போட போகிறாங்க. நம்ம வாங்க போகிறது இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் தான். ஆனால் நம்ம விற்கிறது இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டுங்க, டுவெண்ட்டி டூ கிடையாது. ஏன்னா நம்ம நூற்றுக்கு தான் மாற்றிருக்கோம். நூறுங்கிறது வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட் நமக்கு. உங்களுக்கு இதை இன்னும் தெளிவாக சொல்கிறதுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து இல்லை எனக்கு இந்த கால்குலேஷன் புரியலை அப்படின்னா நான் உங்களுக்கு இன்னொரு கால்குலேஷன் சொல்கிறேங்க. இப்போ நூறு பர்சன்டேஜ் சுத்தமான தங்கங்கிறது இருபத்தி நாலு கேரட்டு. அப்போ ஒரு பர்சன்டேஜுங்கிறது இருபத்தி நாலு பை நூறு. அப்போ எயிட்டி த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜுங்கிறது வந்து eighty three point five into twenty four by hundred. ஏன்னா இது ஒரு பர்சன்டேஜுக்குரியது, ஒரு பர்சன்டேஜ் பியூரிட்டி உள்ள தங்கத்துக்குரியது. அதை மல்டிப்ளை பண்ணுறேன் எயிட்டி த்ரீ பாயிண்ட் ஃபைவோட. So eighty three point five into twenty four by ஹண்ட்ரட்னு போட்டிங்கன்னா twenty point zero four carat. அதாவது இருபத்தி ரெண்டு கேரட் சுத்தமான தங்கம். நம்ம இது வந்து நைன் ஒன் சிக்ஸ் இல்லைன்னு சொன்னாங்கல்ல, அப்போ நமக்கு எவ்வளோ கேரட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன் ஒன் சிக்ஸ் நகைனா டுவெண்ட்டி டூ கேரட் நமக்கு. அதே மாதிரி நம்மகிட்ட இருபது கேரட் நகை இருக்குது. இப்போ இருபது கேரட் நம்ம நம்மளோட நகை வந்து பியூரிட்டி வந்து twenty two twenty point zero four carat இருக்குது. அப்போ ஒரு சில கடைகள் என்ன செய்கிறாங்கன்னா, இது வந்து டச்சு கம்மியாக இருக்குன்னா பதினெட்டுன்னு சொல்லிடுவாங்க. ஒரு சில கடைகளில் இருபது டச் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த இருபது டச்சுக்கான விலையை கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணணுங்க. அதை எப்படி பண்ணலாம் அப்படின்னா, இப்போ இருபத்தி நாலு கேரட் தங்கத்தோட விலை வந்து ஏழாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு ரூபா. அப்போ ஒரு கேரட் தங்கத்தோட விலை ஏழாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு பை இருபத்தி நாலு. அப்போ இருபது கேரட் தங்கத்தோட விலை இருபது இன்ட்டு ஏழாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு பை இருபத்தி நாலுனா ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபா. ஸோ நைன் ஒன் சிக்ஸ் நகை வந்து ஆறாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபா. இது வந்து ஒரு டுவெண்ட்டி கேரட்டோட நகை வந்து இதுதான் ஒரு கிராமுக்கான ரேட்டு.
இருபது கேரட்டுக்கான ரேட்டு இதையும் ஒரு சில கடைகளில் கரெக்டாக சொல்லிடுறாங்க, இருபது கேரட் ரேட்டு இதுதாங்க அப்படின்னு. ஆனால் இதை எதுக்கு மல்டிப்ளை பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க வந்து தங்கத்துலேயும் குறைச்சிட்றாங்க. நம்ம இதை குறைச்சி டென் பாயிண்ட் த்ரீ டூ ஒன்னு கொண்டு வந்துட்டு ஒரு சில கடைகளை இன்னும் நம்மளை ஏமாத்துறதுனா, உங்கள் டச்சு கம்மியாக இருந்தனால பத்து கிராம் தான் எடுக்க முடியும்னு சொல்லிட்டு இது வந்து இருபது கேரட் டச் இருந்தனால அந்த விலையை போடுறேங்கன்னு சொல்லி போடுறாங்க. நீ தான் கிராமை குறைச்சிட்டில, அப்புறம் எதுக்கு இதில் பணத்தை குறைக்கிற? கிராமை குறைச்சாச்சு அப்படின்னாலே நம்ம கண்டிப்பாக டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டால் தாங்க மல்டிப்ளை பண்ணணும். அவங்க என்ன செய்கிறாங்க, ஒன்று டுவெண்ட்டி டூ கேரட் ரேட்டை நமக்கு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இல்லை உங்களோட இருபது கேரட்டுன்னு கண்டுபிடிக்கிற மாதிரி நம்மகிட்ட இந்த டீட்டெயிலாம் சொல்லிவிட்டு அதுக்குரிய ரேட்டை மல்டிப்ளை பண்ணுவாங்க. அப்போ இது இன்னமும் குறையுங்க. இந்த இடத்துல இதை மல்டிப்ளை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா, கிட்ட பண்ணி பார்த்தீங்கன்னா அது இன்னமும் குறையும் உங்களுக்கு அறுபத்தி நாலாயிரத்தி நானூற்றி மூணு ரூபா. ஸோ மொதல் எவ்வளோ சொல்லியிருந்தாங்க, எழுபதாயிரம்னு சொல்லியிருந்தாங்க. இதை இதை விட இன்னும் சில கடைகளில் நமக்கு அதை பற்றின ஐடியா இல்லை அப்படின்னா இந்த மாதிரியும் போட்டு கொடுக்குறாங்க உங்களுக்கு. உங்கள் நகை வந்து இப்போ twenty point zero four carat இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, மொத்த நீங்கள் வந்து இந்த பத்து கிராமுக்கு போட சொல்லக்கூடாதுங்க. உங்களோட நகை நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்க, பன்னெண்டு புள்ளி முந்நூற்றி அறுபது. இது வந்து இருபது டச் இருக்குதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்போ இருபது டச்சுக்குரிய ரேட்டை வந்து இந்த மொத்த கிராமுக்கு தாங்க மல்டிப்ளை பண்ணணும். அப்போ ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபா அப்படின்னு மல்டிப்ளை பண்ணால் எழுபத்தி ஏழாயிரத்தி நூற்றி இருபத்தாறு. இதுவும் இதுவும் கரெக்டாக வருதா உங்களுக்கு? ஒன்று கிராமில் இடையில குறைச்சாங்க அப்படின்னா இருபத்தி நாலு கேரட்டோட ரேட்டு தான் போடணும் அவங்க. இல்லை நான் கிராமை குறைக்கலை அப்படின்னாங்கன்னா இங்கே என்ன கேரட் ரேட்டோ அதை போடணும். இங்கே போய் பதினெட்டு டச்சு இல்லை அதை விட கம்மியான ரேட்டுன்னு அவங்களாம் ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இப்போ கேரட் மீட்டரில் நீங்கள் செக் பண்ணிட்டீங்க. வந்தது எழுபத்தேழாயிரத்தி நூற்றி இருபத்தெட்டுன்னு வந்திருக்கு. ஸோ ரெண்டு ரூபா தான் நமக்கு டிஃப்ரென்ஸ் வருது. ஸோ இதுதான் கரெக்டான கால்குலேஷன். ஒன்று அந்த கிராமே எடுத்துக்கிறாங்கன்னா எனக்கு அந்த எயிட்டி த்ரீ பாயிண்ட் ஃபைவ் டச்சுக்குரிய விலையை நீ சொல்லு. அப்படி இல்லை அப்படின்னா எனக்கு கரெக்டான இந்த இந்த கிராமை குறைச்சிட்டு எடுக்கிறாங்கன்னா கண்டிப்பாக எனக்கு டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டுக்குரிய ரேட்டை தான் மல்டிப்ளை பண்ணி எழுதணும் அவங்க. ஸோ இந்த மாதிரி தான் நமக்கு எனக்கு. ஆனால் நான் போன கடைகளில், நான் போட்ட கடைகளில் எனக்கு இந்த ரேட்டு தான் கொடுத்துருந்தாங்கங்க. ஸோ என்னால் அப்போ ஐடென்டிஃபை பண்ண முடியல. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷம் கழிச்சு தான் நான் இதை கண்டுபிடிச்சிருக்கேன். ஸோ நீங்கள் யாராவது கடைக்கு போனீங்கன்னா தயவு செஞ்சு இதை கேளுங்க. அதே மாதிரி எனக்கு இன்னொரு ஒரு பெரிய டவுட் இருக்குங்க. நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், உங்களுக்கு யாராவது தெரிஞ்சாலும் பதில் சொல்லுங்கள். இப்போ இதை போய் நான் கடையில் வந்து இந்த நகை நைன் ஒன் சிக்ஸ் நகை தாங்க என்னோடது கொடுத்துட்டு எனக்கு ஒரு அவசர செலவு இருக்குது, நீங்கள் எனக்கு இதை வந்து அமௌண்ட்டாக கன்வெர்ட் பண்ணி கொடுங்கன்னு கேட்டேன். கொடுத்துர்லான்னு சொல்லிவிட்டு வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு இதுக்கு ஒரு த்ரீ பர்சன்ட் ஜிஎஸ்டி போ போட்டு, அதாவது த்ரீ பர்சன்ட் வந்து பிடிச்சிட்டு தான் கொடுப்போங்கிறாங்க. அதாவது கடையில் போய் நகையை விற்கிறது நம்ம, அதில் அவங்க அந்த இதெல்லாம் கழிச்சிடுறாங்க.
மெல்ட்டிங்னு சொல்லி கொஞ்சத்தை கரை கழிச்சிடுறாங்க. இல்லை அவங்க நம்மகிட்ட வந்து மெல்ட்டிங் சார்ஜுன்னு வேணால் வாங்கிக்கலாமே, ஆனால் அவங்க த்ரீ பர்சன்ட்டுன்னு சொல்லி நம்மகிட்டே அந்த ஜிஎஸ்டி எடுக்கிறாங்க. நகை வாங்குறவங்க தானங்க நமக்கு ஜிஎஸ்டி கட்டணும். பட் இங்கே நம்ம நகை விற்க போனாலும் அந்த மூணு பர்சன்ட்டை எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு அந்த ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பது ரூபா மைனஸ் பண்ணிவிட்டு மிச்ச அமௌண்ட்டை தான் செக்காவோ இல்லை ஒரு பேங்க் அக்கௌண்ட் நம்பர் கொடுத்தீங்கன்னா அதில் போடுவோன்னு சொல்கிறாங்க. ஸோ எனக்கு இதில் வந்து ஒரு பெரிய ஏமாற்றமே இருக்க மாதிரி தோணுச்சுங்க. நம்ம நகையை வி வாங்கும் போதுலேயே மூணு பர்சன்ட் கொடுக்குறோம், விற்கும் போதுலேயே நம்மள்ட்ட இருந்தே மூணு பர்சன்ட் வாங்குறாங்களே. ஏன்னா இப்போ அவங்க தானே நம்மகிட்ட இருந்து பையர். அவங்க அவங்க கடையில் வாங்கின நகையை அவங்கக்கிட்ட கொடுக்குறோம். ஒரு ஆத்திர அவசரத்துக்கு நம்ம வச்சு திரும்ப நகை வாங்குகிறோம். சேதாரம் செய்கூலி தான் நமக்கு கிடையாது, போயிடுச்சு. எதுக்கு நம்மகிட்ட திரும்பியும் இந்த மூணு பர்சன்ட் வாங்குறாங்கங்கிறது எனக்கு தெரியலங்க. ஸோ நீங்கள் இப்போ நகைக்கடையில் போய் பழைய தங்கத்தை கொடுத்து புதுசு மாற்ற போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபர்ஸ்ட்டு வந்து நீங்கள் உங்கள் தங்கத்தை வந்து மெல்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. வாங்கி எவ்வளோ கிராம்ஸ்னு வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இது வந்து என்ன டச்சில் இருக்குது அப்படிங்கிறத பியூரிட்டியும் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி நீங்கள் அந்த பியூரிட்டிக்கான அமௌண்ட்டை கண்டுபிடிங்க. அன்றைக்கி மார்க்கெட் ரேட்டுக்கு கண்டுபிடிச்சிட்டு நீங்கள் அது மாதிரி கால்குலேஷன் போடுங்க. நான் ரெண்டு கால்குலேஷன் காமிச்சிருக்கேன், நீங்கள் ரெண்டில் எதை யூஸ் பண்ணாலும் பரவாயில்ல. இல்லை அவங்க வந்து சொல்கிறப்ப இது பதினெட்டு கேரட்டு தான் இருக்குது அப்படின்னா பதினெட்டு கேரட் ரேட் எப்படி கண்டுபிடிக்கணும், இருபத்தி ரெண்டு கேரட்டுக்கு எப்படி ரேட் கண்டுபிடிக்கணும், இருபது கேரட்டுக்கு எப்படி ரேட் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இதுக்கு முந்தின வீடியோவில் நான் போட்டிருக்கேங்க. கண்டிப்பாக நீங்கள் அதை செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கே வந்து எப்படி வந்து பர்சன்டேஜாக கேரட்டாக கன்வெர்ட் பண்ணுறது, இல்லை கேரட்டாக இருக்குது அப்படின்னா இப்போ கேரட் மீட்ரு வச்சு அதில் வந்து நைன்டீன் நைன்டீன் கேரட் இருக்குது, இருபது கேரட் இருக்குன்னா இருபது கேரட்டுக்கு அன்னைக்கு மார்க்கெட் ரேட் என்ன அப்படிங்கிறத எப்படி கால்குலேஷன் போடுறதுங்கிறதெல்லாம் இதுக்கு முந்தின வீடியோவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் அதை செக் பண்ணி பாருங்கள். அதை பார்த்து நீங்களே உங்களோட கால்குலேஷன் போட்டு பண்ணிங்கன்னா ஒரு கால் மணி நேரம், ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இல்லை டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆக தாங்க செய்யும். ஆனால் நம்மளால் கண்டிப்பாக ஒரு பெரிய நகையெல்லாம் நீங்கள் விற்று மாற்றும் போதில் நீங்கள் வந்து மோர் தேன் தௌசண்ட்ஸில் வந்து நீங்களாக உங்களால் சேவ் பண்ண முடியும் அந்த இடத்துல. ஸோ நான் இது வந்து ஒரு சாதாரண ஒரு பன்னெண்டு கிராம் உள்ள வளையலுக்கு நான் உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன். கிட்டத்தட்ட இதில் எனக்கு வந்து ஏழாயிரரூபா டிஃப்ரென்ஸ் வருது. கடையில் அவங்க கொடுத்ததுக்கும் நான் போட்ட கால்குலேஷனுக்கும் ஒரு ஏழாயிரரூபா டிஃப்ரென்ஸ் வருது உங்களுக்கு. ஸோ நான் இதுக்கப்புறம் ஒரு நகையை விற்க போகிறப்ப இதே கால்குலேஷன் கடையில் கேட்டப்ப அவங்க அக்செப்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து தனிஷ்க்லலாம் நான் வந்து வாங்குறப்ப அவங்க இப்படி தான் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த கால்குலேஷன் படி தான் அவங்க போட்டு கொடுத்துருக்காங்க ஓல்டு கோல்டுக்கு. அது வந்து எவ்வளோ டச் இருக்கோ அந்த இதுக்குரிய ரேட்டை போட்டு நமக்கு கொடுக்குறாங்க அவங்கெல்லாம். ஆனால் ஒரு சில கடைகளில், நான் வந்து எல்லா கடையும் சொல்ல வரலங்க, ஒரு சில கடைகளில் நமக்கு வந்து இருபது டச் இருக்கிற நகைக்கு நமக்கு வந்து பதினெட்டு கேரட்டுக்குரிய நகை விலை தான் கொடுக்குறாங்க. இல்லை நமக்கு வந்து கிராமில் குறைச்சிட்டு நைன் ஒன் சிக்ஸ்க்குரிய ரேட்டை கொடுக்குறாங்க. அந்த டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டுக்குரிய ரேட்டை கொடுக்க மாட்றாங்க. நமக்கு டுவெண்ட்டி டூ கேரட்டுக்குரிய ரேட்டை தான் கொடுத்து நம்மளை வாங்க வைக்கிறாங்க. நமக்கு இவ்வளோ தான் அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை நீங்கள் இதுக்கு போய் பத்து கிராமில் நகை எடுத்துக்கலான்னா பத்து கிராம்ங்கிறது வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டுக்குங்க. அப்போ நம்ம அதுக்கு எதுக்கு செய்கூலி சேதாரம்லாம் கொடுக்கணும்? டுவெண்ட்டி ஃபோர் கேரட் நகைனா அப்போ டுவெண்ட்டி டூ கேரட்டுக்கு எவ்வளோ எடுக்கலாம் அப்படிங்கிறத அவங்க நமக்கு சொல்லணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு முந்தின வீடியோவை பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல தெளிவு கிடைக்குங்க. கண்டிப்பாக அடுத்தடுத்த சீரீஸாக வந்து இன்னும் வேறு எப்படிலாம் சேதாரம் போடுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கோல்டை பற்றி நான் எல்லாமே அந்த ஒரு ப்ளேலிஸ்ட் வச்சுருக்கேங்க. தங்கம் வாங்க போகிறீங்களா, கண்டிப்பாக இதை கவனிச்சுக்கோங்க அப்படின்னு ஒரு ப்ளேலிஸ்ட் போட்டிருக்கேன். அதில் உள்ள வீடியோஸ்லாம் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங் the video. So இந்த வீடியோ வந்து உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு யாருக்காவது தேவைப்பட்டுச்சுனாலும் கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.